அத்தித்திரு முத்தி சரவண. அவ்வளவுதான். என்ன மச்சான்? இல்ல முடிஞ்சு. கூப்பிடல கூப்பிடல, கருப்பனை கூப்பிடல.
காலையில 7 மணிக்கு பழத்தை அதான் முத்த பழத்தையாவது பாருங்க.
கிளப்பு. மணி மட்டத்தை போதை கிளப்பி இருக்கான் லைட்டா. ஆத்தாடி தூக்கியாச்சு. வெற்றிக்குரிய போடுங்க. ஏ மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமேஸ்வரத்தில் பத்திரகாளி கோவிலில் நிற்கிறோம். இந்த பத்திரகாளி கோவிலுக்கு சும்மா ஒரு விசேஷம் ஃபங்க்ஷனுக்காக வந்தோம், உள்ளூர் ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். நம்ம ஊர் ஆளுக்கு ஃபுல்லாக சேர்ந்து இங்கே ஒரு கல் இருக்குது. அதை வந்து இளவட்டக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இளவட்டக்கல்லை தூக்குறதுக்கு எல்லாருமே வரிசையாக நிற்கிறாங்க. யார் யாரெல்லாம் தூக்குறாங்க, யார் யாரெல்லாம் தூக்கலை, இதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். ரொம்பவுமே ஒரு ஜாலியாக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இது வரலும் இல்லாத ஒரு புது வகையான வீடியோ. ஸோ கண்டிப்பாக பாருங்கள். யார் தூக்குனா யார் தூக்கலை, கல்யாணம் முடிஞ்சவங்களா கல்யாணம் முடியாதவங்களா, தொடர்ந்து பார்ப்போம். கல்லை தூக்க போறாப்புல. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. என்ன வந்துட்டு ஓடுறீங்க? வாங்க. சரி சரி, எடுக்கல எடுக்கல, வாங்க. சரி எடுக்கலவா.
மச்சான் தூக்கிறேன் மச்சான். ஆறு சோத்துக்காக வேலை பாக்குறீங்க. வாங்காம
லைட்டா ஒரு இன்ச்சு கிளப்புங்க போதும்.
கிளம்பிட்டேன்.
சிரிப்பு காட்டாதீங்க, சிரிப்பு காட்டாதீங்க. முடியலண்ணா.
நான் ஒத்துக்கிறேன். எத்தனை கிலோ கல்லு தாண்டா இது?
எப்படியா தூக்க முடியும்?
தூக்க முடியாது.
லைட்டா கூட கிளப்ப முடியல.
என்ன நான் தூக்கி பாட்டு
கிளப்ப முடியல லைட்டா கூட. மணி மச்சான் லைட்டா கிளப்பு மச்சான். நீ அப்பதே கிளப்புன மாதிரி.
அவன் தான் தூக்குறான்.
மணி மட்டும் அப்போதே கிளப்பி இருக்கான் லைட்டா. ஆ அப்பதே கிளப்புன நீ லைட்டா ஒரு இன்ச்சு கிளப்பு மச்சான். ஆ டயர்டா இருக்கண்ணா. பெரிய ஆள் தான். அடுத்த ஆளு நகட்டிட்டாப்ல.
வாங்க.
அவராச்சும் நகட்டிட்டாருங்க. அத்தித்திரு முத்தி சரவண வித்தைக்குறி. எங்க ஊரு வீரங்க. இல்ல இது வந்து ஒரு பெரிய வீர செயல் தான்.
நீங்களா எவனா குடியாரன் தூக்குங்கடா.
பெரிய வீர செயலுங்க அது. கண்டிப்பா லைட்டா கூட முனக்கு செலவு இல்லடா.
நான் இவ்வளவா தூக்குனா நீ தூக்குங்கடா. நான் ஏத்துன எவனா தூக்குடா.
ரெண்டு வீரன், ரெண்டு வீரர். ஒரு லைட்டா கிளப்பின வீரர் பெரிய வீரர்.
நான் தூக்கிறேன். குடியார பையன் இவ்வளவா தூக்கிட்டேன், குடிக்காதவங்க தூக்குங்கடா. ஆமா
பெரிய விஷயம்.
நான் சொல்ற கேளு, குடியார பையன் இவ்வளவு தூக்கிட்டான், குடிக்காதவங்க தூக்குங்கடா பாப்பான்.
<laughs>
மாரிமுத்து கொஞ்சமாவது நகைச்சுவை மேல வந்து
<laughs>
கிளப்பி மண்ணில் ஓடாம கிளப்பி.
நானும் கலப்பு அதே மாதிரி. அது கலப்பு கலப்பு கலப்பு.
அவர் வயிற்றுக்கு தூக்கிட்டாருங்க.
நீ தூக்கியா?
வா வா வினோத்து, வினோத்து வா, கிளப்பு. வீரக்கல்ல லைட்டா வச்சு கிளப்பு.
நான் தூக்குடா மாதிரி தூக்குடா.
அசால்ட்டா தூக்குறாப்புல எங்க.
நம்மளுக்கு அவ்வளவுதான்.
இந்தா தூக்கிட்டான்.
புடிமானம் தான்டா இல்ல. ஆனா புடிமானம் தான் இல்ல. ஆனா
வீரன் தான், வீரன் தாயா, வீரன் தாயா.
புடிமானம் தான்டா தப்பா இருந்திருக்கு.
தூக்குனே தூக்குனே தூக்குனே.
புடிமானம் தானே தப்பா இருந்திருக்கு.
எங்க புடிமானமே பிடிக்கலையே, குறுக்கு உடைச்சிருச்சு. அடுத்து மணி. அவ்வளவுதான். என்ன மச்சான்? இல்ல முடிச்சு முடிச்சு.
இப்படி நிமித்தி வைங்கடா. இங்கதான்டா சரியான புடி இருக்கு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இங்க ஒரு ஆனா இந்தாண்டா புடி. இந்தா
பார்த்து பார்த்து.
இதாண்டா.
அடுத்த ஆளு தூக்க வந்திருக்காப்ல வீரக்கல்ல.
டேய் கல்ல வை, டேய் கல்ல வை, தூக்கிறாத. டேய் கல்லு கலக்கி. ஐயா ஹலோ, புடி அங்கதான் அங்கதான்.
மச்சான் பாத்து மச்சான் விடாதீங்க.
அப்படி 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 அப்படி.
அதேதான்.
தூக்க முடிய வழுக்குது.
இந்த அதே அடுத்து மாமா.
அடுத்த ஆளு.
அடுத்து
அவன் 6 சோறு தின்னதுக்காக தூக்கணும்.
ஏங்க அப்பதை பிடிச்சி தடவி தடவிட்டு போறீங்களேங்க.
ஆமா, 6 தடவை திட்டதுக்காக அவன் தூக்கணும். டேய் ஒரு அவரு மச்சான் தூக்கு வர்றான்.
தூக்குங்க
வைடா வைடா சொல்றேன். மச்சான் தூக்கு.
பழனி வரானா தூக்க வாடா பழனி.
பள்ளியா
தூக்குங்க தூக்குங்க.
காலையில கீழே விழுத்துரு.
அடுத்து மச்சான் போய் தூக்குங்க மச்சான்.
தூக்குது. இப்ப யாரு சொன்னது?
பேசாம வாய மூட்டு.
தூக்கி இப்படி தோல்ல வைடா. நான் நானும் தான்
ஏன் பிடிக்க முடியல?
ஏன் தூக்கு புடுறா. டேய் இப்படி புடுறா, இப்படி புடுறா.
கையில மண்ணை தூக்கு.
இந்தா தூக்குடா. இப்ப தூக்குடா, இப்ப தூக்குடா, இப்ப தூக்குடா, தூக்குடா, இப்ப தூக்குடா.
தூக்குப்பா தூக்குப்பா.
வரானுங்க எங்க
காக்கா இப்ப தூக்குடா.
இந்த சூரியன் தூக்கு தூக்குடா.
எல்லாம் மாறுமுத்து.
அவன் திங்க தீனுக்கு வர என்ன தூக்காம இருந்துச்சுவான்.
பொறுத்த மீன புள்ள திங்கிறான். நீ திங்கல 6.5 கிலோ சோறு. நீ 6.5 கிலோ சோறு திங்கல.
இதோ நாலாவது இதாப்பா கடைசி.
ஒடியா மாரிமுத்து.
நாங்க
நான் தூக்க முடியாதா?
இல்ல 3 வாட்டி தூக்கியாச்சுல.
வேற
அப்படியே வச்சுட்டு வாங்க தம்பி.
அப்படியே வச்சுடா, அப்படியே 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 வை, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வைப்பா.
அவ்வளோதான் அவ்வளோதான். ம் 4
ஆ போடுறா. ஆ ஆ
தூக்குண்ணே. கூப்பிடல கூப்பிடல, கருப்பனை கூப்பிடல, கூப்பிட்டு தூக்குண்ணே.
ஏன்டால எப்படி சொல்றான்?
இந்த அவர் ரூபாடுறா மச்சான், இங்க வாங்க.
அத்தித்திரு முத்திச்சரவண வித்தைக்கு ஒரு வித்துக்குனுங்கண்ண என்ன ஓட்டும்.
இந்த காலை தூக்க மச்சான்.
உன்னால அசைக்க கூட முடியாது. போ வீட்டுக்கு. டேய், அதை நிமித்திச்சு மேல தூக்கியா மச்சான்.
நிமித்த முடியாது தம்பி, அது நிமித்த நிமித்த முடியாது.
ஏன் நிமித்த முடியாது? நிமித்தலாம்ண்ணே.
இந்தா நீ திண்ட பலனுக்கே வழி இல்லடா.
வாய்ப்பு இல்லை.
நீ திண்ட தேங்காய் சோறுக்கு சரியில்லையே.
வரத்தான் சரியா, தூக்கி பார்க்கத்தான் சரியா, ஒரு நாள் தூக்குனதா
தூக்குண்ண, நீ தூக்குண்ண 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 தூக்குண்ண, கிளப்புண்ண, லைட்டா வச்சு கிளப்பிருண்ண, கிளப்பு.
நாளை காலையில வாங்கடா போவோம். காலையில 7 மணிக்கு தூக்க
என்னன்னா வெறி ஏத்துறாப்புல ஆளுக்கு பாத்தியானே. தூக்குண்ண தூக்குண்ண தூக்குண்ண. நம்ம என்ன கடவுளை கூப்பிடுறியோ? தூக்குண்ண.
ரெண்டு பேரும் தூக்குடா வாமா. இந்தா ஓய் கை கால்ல நீ திண்ட சோத்து கூட வேலை செய்யும்.
ம் ம் முடியல என்னண்ணே. இந்த தோல்வியை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல ஆத்தாடி மீன் எதுவுமே சொல்லாத மாதிரி சாப்பாடு
கடை பாப்பா
அடுத்த ஒருத்தர்
விடவா இது? இந்தா தூக்கிட்டாங்க கையில புண்ணு.
எங்க அதான் மாமா.
ஆத்தாடி தூக்கியாச்சு. வெற்றி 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 வெற்றி. இங்கிட்டு இங்கிட்டு வெற்றி குறிய போடுங்க. தூக்கிட்டாப்ல.
இன்னைக்கு தானா 6 தடவை திண்டதுக்காக
ஏங்க ஏங்க எல்லாரையும் அப்படித்தாங்க அவர் சொல்றாரு. தூக்குங்க.
அவங்க தூக்கம் இல்ல.
ஆஹா, தூக்கியாச்சு.
தூக்கி பார்க்கவா?
தூக்கி பாரு, தூக்கு. தூக்குறதானே இங்க விளையாட்டு.
பெரிய பெரிய உடம்புக்கான தூக்க சொல்லுவான்.
தூக்கு. புடியா
புடியை மட்டும் மாத்தி போடு. உங்களுக்கு எதுல பேலன்ஸ் தூக்குவிய?
ஆமா, முட்டை திண்டதுக்காக தூக்குங்க.
அருமையா தூக்குடா.
கைய மாத்தி போடுங்க.
முட்டை பழத்தை அதான் முட்டை பழத்தையாவது பாருங்க. அதான் உண்மைதான், முட்டை பழத்தையாவது பாக்கட்டும். இந்தா முட்டை பழத்தையாவது காட்டுங்க.
தூக்கு தூக்கு தூக்கு. ஆஹா, அவ்வளோதான், வச்சிட வேண்டியதான்.
ஸோ மக்களே, எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த கல்லை தூக்குனது வந்து சும்மா ஜாலிக்காக தூக்குனது தான். பொதுவாக வீரக்கல், அந்த இளவட்டக்கல் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், ப்ளஸ் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி போயிடுச்சு. ஸோ அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தோலுக்கு மேலே தூக்கி அப்படியே பின்னால் போடுவாங்க. ஆனால் நாங்கள் யாரும் அப்படி பண்ணலை. ஏன்னா இதை வந்து ஒரு போட்டியாக நினச்சி யாரும் பண்ணலை. சும்மா ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். ஸோ ஜாலியாக அப்படியே தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பார்த்தோம். ஸோ முடிஞ்ச அளவு லைட்டாக கிளப்பி மட்டும் விட்டுருக்கோம். ஸோ இதை யாரும் பெருசாக தவறாக நினைக்க வேணாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு ஜாலியான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.